ஆரம்பமாகின்றது வாசிப்பரும்பு மற்றும் உரை அரும்பு நேரம். அதனைத் தொடர்ந்து தியானசன் அவர்கள் அறிவு களஞ்சியம் மனம் பெற்றுக் கொள்ளும். வாருங்கள் குட்டிங்களா, வணக்கம். இந்த வகையில் அமீஸ் ஓடி வாங்க, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் இன்சொல் பற்றி வாசிக்க போறேன். நாம் எப்பொழுதும் இனிய சொற்களையே பேச வேண்டும். இனிய சொற்கள்
சொல்லலாம்.
என்றும் இன்பம் பயப்பன. கடுஞ்சொற்கள் எப்பொழுதும் துன்பத்தையே தரும். பேசிய சொல்லையும் வீசிய அம்பினையும் எம்மால் எப்பொழுதும் திரும்பிப் பெற முடியாது. இதனாற்றான் வள்ளுவர் நாகாக்க என்று கூறினார். அது மட்டுமல்லாமல் எங்கள் வாயில் இருந்து வரும் சொற்கள் எம் குலத்தையே ஐயப்பட வைத்துவிடும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நாங்கள் சாப்பிட்டு வாசிப்பு 1227 பற்றி வாசிக்க போகிறேன். நான் இந்த பல்கலைக்கழக பட்டம் எவ்வளவுக்கு எதிர்காலத்துக்கு முக்கியம் என்ற தலைப்பில் வாசிக்க போகிறேன். பல்கலைக்கழக பட்டம் இது எதிர்காலத்துக்கு மிகவும் முக்கியமாக இருக்கும். இதனால் நிறைய வேலைகள் கிடைக்கலாம். ஒரு வேலைக்கு மட்டும் இந்த பட்டம் கிடைத்தாலும் எங்களுக்கு அந்த வேறு வேலையும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் இதில் டிசிப்ளினும் மிகவும் முக்கியம். பல்கலைக்கழக எதிர்காலத்திற்கு மிகவும் முக்கியம். ஏனென்றால் இதில் எப்படி நாங்கள் படித்தோம், எதற்காக படித்தோம், எங்கள் கிரேட்ஸ் எப்படி என்று எழுதியுள்ளது. ஏனெனில் எதிர்காலத்திற்கு அதன் வேலைக்கு இதை காட்டினால் இது மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் பல்கலைக்கழக பட்டம் ஆனால் கிட்டத்தட்ட 70%
ஏனெனில் பொறுங்கோ, ஏனெனில் கொஞ்சம் நேரில் வர இல்லையா? எதில் ஃபேஸ்புக்கில் வர இல்லையா? நேரில் பார்ப்போம்.
வெப்சைட்லயும் வரையில வாணி, உங்களோட படம் மட்டும்தான் இருக்குது.
அப்படியா?
ஆம் ஆம், நான் சொல்லுவோம் வந்து இப்ப
பொறுங்க. ஆ சரி, வெப்சைட்டில் வர இல்லைன்றீங்க என்ன?
இல்லை.
ஏன் வர இல்லை வெப்சைட்டில்? பாருங்க.
வெப்சைட்டில் வரையிலன்றீங்க. அப்புறம் பார்க்குறேன் இன்னொரு தடவை. அப்போ ஏன் சொல்லாமல் நின்றீங்க?
அதான் மன்னிப்படவான். இதை பார்த்து கொண்டு நான் ரூமை அதில் அதை கவனிக்கல, பேன் தான் போட்டேன்.
இல்லை இல்லை, வெப்சைட்டில் வருது.
இப்பதான் வாணி, முதல் வரையில இப்பதான் வருது.
சரி, ஃபேஸ்புக்கில்
முதல் போட்டோவோட தான் இருந்தது, அதே மாதிரி தான் இப்போ இருக்கிறது உங்களோட போட்டோவோட மட்டும்.
இல்லை, இப்போ சரி, ரெண்டுலேயும் பாரு.
இப்ப டாக்ஸியாண்ட போய்கொண்டு தானே இருந்தது வாணி.
அது சூம் இல்லை.
சரி, நீங்கள்
ஓ, ஜூம் இல்ல, வேற என்னத்துல பாட்டிவில வர இல்லையோ?
வெப்சைட்டில் ஒரு தரம் பாருங்க.
ஆமா, வரையில வாணி, இப்போது நின்று விட்டது. உங்களோட போட்டோ மாதிரி மட்டும் வா. போடுங்க பாப்பம் வாணி,
ஆ,
உங்களை மட்டும்தான் தெரியுது.
பொண்ணுங்க வாரேன். இல்லை, நான் தான் இப்போ இருக்கிறேன்.
ஆம்.
இப்போ நான் தான் இந்த வருது, இந்த இருக்கு,
இப்ப சரி, இப்ப சரி வாணி. ஆம், இப்பதான் வருது. ஆம்.
இந்த இருக்கு. ஓகே, நன்றி, வணக்கம்.
ம். என்ன?
நன்றி தர்ஷினி. எங்கே நண்டு நான் இப்போ? ஓகே, இதில் நண்டது. வணக்கம், பாருங்கள்.
வீதம் மட்டுமே தான் போதும். நாங்கள் எங்கள் வேலை செய்யும் திறனையும் காட்ட வேண்டும். எப்படி வேலை செய்வோம் என்றும் அதன் டிசிப்ளினும் காட்டினால் எங்களுக்கு வேலை கிடைப்பதன் வீதம் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
அனைவருக்கும் இனி வணக்கம். வாசிப்பரம்பு 764. நான் இன்றைக்கு யூனிவர்சிட்டி டிகிரி பற்றி எழுதியது கொண்டு வாசிக்க போறேன். நான் உயர்தர பள்ளிக்கு பின்னர் நிச்சயமாக ஒரு யூனிவர்சிட்டி டிகிரி செய்வேன். நாம் முடிவு செய்து யூனிவர்சிட்டி டிகிரி எமது வேலையை முடிவு செய்யும். டிகிரி செய்தால் குறிப்பான ஒரு பாடத்தில் தேர்ச்சி பெற்றிருப்போம். இப்படி செய்தால் எமது சம்பளமும் அதிகரிக்கும். டிகிரி செய்தவர்களை விட செய்யாதவர்கள் குறைவான சம்பளம் எடுப்பார்கள். யூனிவர்சிட்டி மூலம் வேலை வாய்ப்புகள் கூட பல கூடி பல பேரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கின்றது. பல புதிய வாய்ப்புகளும் உருவாக்கப்படுகின்றது. யூனிவர்சிட்டி சென்றால் சுயமாக நாம் வாழ பழகுவோம். பல பெரிய வேலைகள், உதாரணமாக டாக்டர், என்ஜினியர் மற்றும் போலீஸ் போன்ற வேலைகள் டிகிரி இல்லாமல் நிச்சயமாக செய்ய முடியாது. எனக்கு அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நடைபெற்ற வாசிப்பது 58. இங்க பாருங்க மாமா, நான் எழுதினா தானா தவனா தீனா தீயனா தூணா துவனா தேனா தேயனா தையனா தூணா தோவனா தவனா. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வாசிப்போம். வாசிப்பவரான எனது வாசிப்பு வாங்க வாசிப்போம். எனது எதிர்கால வேலை அடிப்படையில் எனது கருத்து. நான் லோ படிக்க போறேன். இதுவால் நான் யூனிக்கு போகலாம். ஆனால் யூனிக்கு போனால் காசு கட்ட வேண்டும். அதுவிட நான் ஒரு லோ அப்ரெண்டிஸ்ஷிப் செய்யலாம். அப்ரெண்டிஸ்ஷிப் என்றால் வேலைக்கும் போய் காசு ஏர்ன் பண்ணி உழைத்து அது விட படிப்பு கோர்ஸும் செய்யலாம். இது 2ல இருந்து 6 வருஷம் செய்ய வேண்டும். எனக்கு யூனியை விட அப்ரெண்டிஸ்ஷிப் நல்லம் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன? வாசிப்பா புரிஞ்சுக்கோ. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் முயற்சி வணக்கம். இன்று வாசிப்பாரும் 1325உடன் உங்கள் இந்த வாசிப்பார்த்து பல்கலைக்கழக கட்டம் எமது எதிர்காலத்துக்கு எவ்வளவு முக்கியம் பற்றி வாசிக்கப் போகின்றேன். ஒரு பல்கலைக்கழகம் கட்டம் வேலை பொறுத்து தான் முக்கியமாகும். எனக்கு இப்பொழுது உதாரணமாக கொஞ்சம் விருப்பம் ஆசிரியர் ஆகுவதற்கு இருக்கும் போது அப்பொழுது நம் ஒரு பல்கலைக்கட்டம் எனக்கு தேவைப்படும். ஆனால் நான் பிஸ்னஸ் சம்பந்தமான வேலைகள் செய்யும் பொழுது நான் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் பட்ட படிப்புகளை படிக்க வேண்டும். அதுக்காக பல்கலைக்கழகத்துக்கு போக தேவையில்லை. அதனால் எனக்கு பல்கலைக்கழக கட்டம் முக்கியம் இல்லை. ஆனாலும் எனக்கும் மிகவும் முக்கியமும் என்றும் இல்லை என்று கூற முடியும். ஏனென்றால் பல்கலைக்கழகம் கட்டம் இல்லாமல் நிறைய வேறு வேலைகள் செய்யலாம். ஆனால் பல்கலைக்கட்டம் உடனும் சிறப்பான இத்தனை நல்ல காசு கிடைக்கும் வேலைகள் செய்ய முடியும். இதே போல அந்த வருடங்களுக்கு நாங்க அந்த நேரத்துக்குள்ள வேறு கடைகளில் அல்லது வேறு முறைகளில் கூட காசு எடுக்க முடியும்.
ஆனால் சில நண்பர்கள் அந்த பல்கலைக்கழகத்துக்கு போனால் அல்லது உங்களுக்கு அந்த பல்கலைக்கழகம் உங்களுக்கு விருப்பம் என்றால் அப்ப போகும்போது விருப்பம் கூடுதலாக இருக்கும். நான் இப்பொழுது அதனை பற்றி தேடவில்லை. ஆனால் எனக்கு தேட விருப்பம் உண்டு. சில பட்டங்களுக்கு நிறைய வருடங்கள் எடுக்கும். அதனால் இத்துடன் படிக்கும் போது தானாகத்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால எனக்கு பல்கலைக்கழகம் போவதற்கு எனக்கு ஒரு கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்கும். இத்துடன் அதிலிருந்து ஒரு கட்டம் கிடைக்கவும் எனக்கும் ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. இதான் இன்றைய வாசிப்பாரம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்திய வாசிப்பாரம் 1324உடன் உங்களாக இந்திய வாசிப்பாரத்தை நான் எனது சூழ்நிலை மாறிவரும் இவ்வாறு காலநிலையை பற்றி கூறப்போகின்றேன்.
வணக்கம் வாணி.
ஓ, நன்றி வணக்கம்.
ஜெர்மன் நாட்டில் சூழ்நிலை
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
வணக்கம். வாசிப்பரும்பு நிறைவுக்கு வர இப்பொழுது நாங்கள் எங்கே போகணும்? ஒரே அன்புக்குள்ளே செல்வோம்.
உரையரும்பு.
வாங்க. வணக்கம். அங்கே அமீஸ்.
வணக்கம், நான் அமீஷ். நான் அங்கே எம்பயர் ஸ்டேட் பில்டிங் மியூசியம் போனான். அங்கே எம்பயர் ஸ்டேட் பில்டிங் மியூசியத்தில் அங்கே உள்ள அந்த கொரில்லா இருக்குது. அந்த ஹேண்ட் வெளியில் காட்டியிருக்குது. பிறகு மற்ற ஹேண்டும் ரெண்டு ஹேண்ட்ஸ் வெளியில் காட்டியிருக்குது. பிறகு அங்காலே பிக் ஃபேஸ் காட்டியிருக்குது. பிறகு அந்த ஜங்கிளுக்குள்ள அங்கே போய்க்க ஜூக்கு போய்க்க அந்த பிளாக் மவுண்டன் கொரில்லாஸ் அங்கே பார்த்துருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இந்திய ஒரு அடுத்து நான் இங்கே வந்திருக்கிறேன். இங்கே நிம்மேக்க ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கடை மூடி இருக்கிறது. அதில் தெரிகிறது இந்த கடையில் இங்கே எல்லா எங்களுடைய இடத்துல இருக்கிறது. இங்கே Zollverein, RWE, Stadion, Alte Theater போன்றவற்றை இங்கே தெரிகிறது. இதே போல பைனசி எங்களுடைய மிக பிரபலமான கடல், இதே போல ThyssenKrupp, Schloss Borbeck எல்லாம் காட்டி காட்டி எல்லாம் சரியாக காட்டப்படுகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த எந்த எங்களுடைய நகரத்தின் பகுதி இங்கே பார்த்தீங்கன்னா எஸ்என் குட்ன்ஷைட் என்று எல்லாம் போட்டு. இது இப்போ ஒரு வேறொரு கடை அதுக்கு பின்னால் வந்தால் அப்போ அது போயிடும். இத்துடன் இங்கே மற்ற பக்கத்துல கேள்வியை போட்டுக்கிறது. நீங்கள் இதில் எல்லாம் காணுவீங்களா என்று. இங்கே பார்த்தீங்கன்னா எஸ்என் தலைநகர நகர உள்பகுதியில் இருக்கிறதெல்லாம் கவனிச்சம் இன்னும் செய்யப்படுகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் நகரத்தின் நடுப்பகுதி என்றெல்லாம் போன்றது இங்கே காட்டி பார்க்க முடிகிறது. உங்கள்கிட்ட அப்படியானது இருக்கிறதா? அப்போ அது எனக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வந்து கலோகேஸ்வரன். உரையரும்பு 912. நான் வந்து உங்களுக்கு இந்த பிஸ்கட் பற்றி சொல்ல போகிறேன். இதுதான் இந்த பிஸ்கட். இதில் வந்து 2 பேக்கெட் பிஸ்கட் இருக்கிறது. இதில் இப்படி 2 பேக்கெட் சேர்த்து வந்திருக்கிறது. இது இந்த கம்பெனி வந்து கண்ட்ரி கம்பெனி. இது இந்த கம்பெனி சுவிஸில் இருக்கிறது. இதில் வந்து சீசம் என்று எழுதியிருக்குது. அதாவது இந்த பிஸ்கட்டில் வந்து எல்லோரெல்லாம் போட்டு செய்திருக்கிறது. இந்த ஒரு பேக்கெட்டில் 8 பிஸ்கட் இருக்கிறது. இதில் வந்து 100 கிராம் இருக்கிறது. இது வந்து மிகவும் சுவையாக இருக்கும். இது வந்து நாங்கள் உதாரணத்துக்கு நாங்கள் பாடசாலைக்கு இது நாங்கள் கொண்டு போய் நாங்கள் சாப்பிடலாம் இடைவேளையில். எனக்கு இந்த பிஸ்கட் விருப்பம். உங்களுக்கு இந்த பிஸ்கட் விருப்பமா? நீங்களும் இது வாண்டி சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். நான் அங்க மியூசிக் ஹால் யூனிவர்சிட்டி டூர் போனான்.
சரி,
அங்க.
நன்றி, வணக்கம். வாங்க தமிழக்கா, வணக்கம்.
வணக்கம் வாணி.
ஓ வாங்க.
இன்றைக்கு 3 பேர் தானா ஒரே அரம்பில வந்தது? அமீஷும் நகுலும் அவந்திகாவும் மட்டுமா?
அவந்திகாவும் தான் வந்தவர்கள். சரியா.
சரி சரி.
ம்.
நான் வாசிப்பெரம்பு உரை அரும்பு இன்றைக்கு செய்தி அரும்பு ஒருவரும் தரவில்லை. அதாவது இன்சொல் பற்றியும் மற்ற பல்கலைக்கழகங்களை பற்றியதும் மற்ற தானா தாவன்னா தந்திருந்தார். மற்றது அவ்வளவு. மற்ற உரை அரும்பில் எனக்கு அமீஷ் காட்டிய இடம் விளங்கவில்லை. நகுல் வந்து அந்த என்ன சொல்றது, அந்த ஒவ்வொரு இடத்தையும் என்னென்ன இடம் என்று காட்டுற அந்த என்னென்று சொல்றது வருதில்லை இடம் மேப் மேப் அதை காட்டியிருந்தார்.
மேப் ஒன்றை காட்டியிருந்தேன்.
அவந்திகா பிஸ்கட்டை காட்டியிருந்தார். அனைவருக்கும் வாழ்த்து கூறி ஏன் இவ்வளவு பேரோட நின்றார்கள் என்று.
இல்லை இல்லை, மற்றவர்கள் செய்தியார் பதிலாக வாசிப்பார் யூனிவர்சிட்டி பற்றிய இது தந்திருந்தார்கள். அது அதான் நேற்றே தான் இன்றைக்கு வந்தது.
ஆமாம், அது நேற்று நான் கேட்டிருந்தேன்.
நான் நினைக்கிறேன் திங்கட்கிழமையில இல்லை போல செவ்வாய்க்கிழமை நாளை பார்ப்போம்.
ஆமாம், அப்படி இருக்கலாம். ஆமாம், அனைவருக்கும் வாழ்த்து.
ம் ம்.
வாணி, உங்கள் பணிக்கு மிக்க மிக்க நன்றி கூறி விடபெறுகிறேன். வாணி, நான் ஒரு கவலியில போவேணும், மன்னிப்போடு.
நன்றி, சென்று வாருங்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம். இதில் நிற்கிற மூவரும் கேட்க இல்லை போல.
வணக்கம் வாணி.
வணக்கம், வாங்கோ.
வணக்கம் வாணி. நானும் உரை அரும்பு வாசிப்பறிப்பு கேட்டுக்கொண்டிருந்தேன் வாணி. மிகவும் சிறப்பாக வாசிக்கிறார்கள். இப்போது நல்ல அழகாக கேட்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் நான் எழுதவில்லை, உள்வாங்கி எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். எழுதுனதாக குறிக்கலாம். நகுல் வந்து இந்த படிப்பை பற்றி சொல்லியிருந்தார். படிப்பும் வேலையும் என்ற மாதிரி அது வாங்கி கேட்டிருந்தேன். அவரே அப்படி சொன்னார், பல்கலைக்கழகத்துக்கு போக விருப்பம் இல்லையா, ஆனா போகவும் விருப்பம், பல்கலைக்கழகத்துக்கு போகாம வேற பக்கத்துல வேலை செய்தா நிறைய காசு எடுக்கலாம்னு சொல்லுவார். பல்கலைக்கழகம் என்று சொல்வாரு.
இல்லை இல்லை, இப்போ சில பிள்ளைகள் வந்து அநேகமான பிள்ளைகள் இங்கேயும் இருக்கிறார்கள் அப்படின்னா யூனிவர்சிட்டிக்கு படிச்சுட்டு அப்படி கப்பீர் எடுத்துட்டு அப்படி வேற ஒரு வேலை. அப்போ அவர்கள இது என்னன்னு சொன்னால் இதை விட நல்ல ஒரு வேலையை எடுத்து நாங்கள் நல்ல பணம் உழைக்கலாம் தானே, இதுக்குள்ளே டைமை போகட்டும்.
அதான் அது அப்படித்தான் எல்லா பிள்ளைகளும் அப்படித்தான் சொல்றாங்க. இப்ப பல்கலைக்கழகத்துக்கு போனா அதுல காலத்தையும் வீணாக்கணும், படிக்கிறதுல நேர காலங்கள் போயிடும். இதெல்லாம்
ஆனால் சில வேலைகளுக்கு கட்டாயம் அவர்கள் யூனிவர்சிட்டி பிடிச்சி மாஸ்டர் செய்துட்டு தான்
வேலைகள்ல போனா எங்களுக்கு விருப்பமான வேலைகள்ல நாங்க பயிற்சி எடுத்து செய்தா எங்களுக்கு நல்ல சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. சிலது அப்படி இருக்கலாம். ஆனால் சில சில வேலைகளுக்கு பட்டப்படிப்பு இருந்தா
சில சில வேலையில் கட்டாயம் வைத்திய இதுக்கெல்லாம் அவர்கள் என்ன குறுக்கால போய் செய்யலாம் தானே,
வைத்தியம், அந்த என்ஜினியரிங் அதுக்கெல்லாம் கட்டாயம் பட்டப்படிப்பு இருக்கத்தான் வேணும் கட்டாயம்.
முடிக்கத்தான் வேணும்.
அப்பதான் நாங்க அதெல்லாம் நாங்க செய்ய முடியாது.
ம்.
திறமைய வேலையில நாங்க கற்றுக்கொள்ளும்போது திறமைகளுக்கெல்லாம் அந்த படிப்பும் தேவைதானே. அதுல ஒரு டிப்ளோம் இருந்தா டாக்டரா அப்படி இருந்தா இவங்க
இல்லை, இப்போ நகுல் சொன்னபடி ஆசிரியர் ரெண்டு ஆசிரியருக்கும் தேவைதானே.
ஆசிரியருக்கும் ப்ரொஃபஸரா போறதுக்கும் பட்டப்படிப்பு தேவை.
இப்போ அதுக்குள்ளே கிராஜுவேட் பண்ணி வந்தால் அது சம்பளங்களும் கூடும், பெருமையும் அது தெரியும்.
இப்ப நிறைய ஆசிரியர்களுமே அந்த ஏஎல் அப்படி செய்ததுக்கு பிறகு நிறைய ஆசிரியர் தொழிலுக்கு போறாங்க. ஆனா அந்த ப்ரொஃபஷனலா போகும்போதுதான் அந்த யூனிவர்சிட்டியில பெரிய பெரிய ஒரு பேராசிரியர்களாக இருக்கக்கூடிய தன்மை அந்த பட்டப்படிப்பு படிச்சா தான் கிடைக்கும். என்ன இதுதானே சின்ன சின்ன முன்னிலை பள்ளி ஏஎல் மட்டும் படிப்பிக்கலாம்னு சொல்லுங்களேன்.
ஆமாம். ம் ம்
பிறகு வேற வேற அந்த ப்ரொஃபஸர் மேல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா தான் அவங்க போய் அந்த அந்த இதுகளை செய்யலாம். அப்ப அவர் சொன்னார், அதை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன்.
ம் ம்
அதான் எனக்கு அதை சொல்லலாம்னு சொல்லி.
அதான். ம்.
நன்றி வாணி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள், எல்லா பிள்ளைகளுக்கும் வாழ்த்து.
நன்றி, வணக்கம். பத்மினி அவர்கள், சரோஜினி அவர்கள் நிற்கிறீர்கள், கேட்கலையோ?
ஆமாம், வணக்கம் Vaani NadaMohan.
வாங்க.
நான் சிலது மட்டும்தான் கேட்டேன். சில பேர் நினைக்கிறது என்னென்றால் வாணி, உண்மையில இந்த பக்கத்துல ஒரு தமிழ் கடைக்காரர் இருக்கிற அவ அதுல தான் டாக்டரை விட கூட உழைக்கிறேன்.
அது சில நேரம் இருக்கும்.
தமிழ் கடையில் கொஞ்சம் அந்த பிஸ்னஸ் அது சில பேருக்கு டவுனா போடும், சில பேருக்கு இது அப்படி.
ம்
சில பேர் குவாலிஃபிகேஷனை வச்சு படிச்சு முடிச்சு வர விருப்பம், தங்களோட விருப்பமான தொழில்களை செய்ய விரும்பினோம்.
ம் ம் ம்
அப்ப என்ன செய்யறது?
ம்.
நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். சில பேர்ட்ட சரியா எனக்கு விளங்கவே இல்லை. பல்கலைக்கழகத்தை பற்றி இருவர் கூறியிருந்தார்கள். ஹபிஷாவும் நவுலுமா இருக்கணும்.
பாக இல்லை, தரணிக்கா இல்லாமல் இருந்தவர்.
என்ற
ம் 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 ம்.
கரணிக்காவோ தர்ஷிகா எழுதியிருந்தா, தர்ஷிகாவோ கரணிக்காவோ அவர் பேர் எனக்கு அது விளங்க இல்லை.
தரணிக்கா. ம்.
அவர் ரெண்டு பேர் கூறியிருந்தார்கள். இவ்வளவுதான் கேட்டேன்.
அத்மிகா வந்திருந்தா மற்றது அனீஷ் வந்து இப்ப நல்ல முன்னேற்றமா இருக்கிறாரு. நம்ம கொஞ்சம் அவர் முதல் பார்த்ததுக்கும் கேட்டதுக்கும் இப்ப கொஞ்சம்
சரியான முன்னேற்றம் தமிழ் வாழ்க்கை.
ஆனா
சரியான முன்னேற்றம்.
ம்
அவன் அந்த இது கானா தானா தாவண்ணாவ சொல்லி இருந்தார்.
அது பரவாயில்லை, அது பரவாயில்லை.
சின்னாரோ, அவர் சின்ன பிள்ளை தானே, அவருக்கும்
அவர் முன்னேற்றம் முன்னேற்றம் அவர் இப்ப.
ஓமோ அமிர்தான் அமிர்தான்
இல்லை,
அமிர்தனை சொல்லல, அமிஷன் ஒரு பொடியன் வருவார். அமிஷன்.
அமிர்தான் கூறியிருந்தார் தானா தவன்னா தீனா அந்த இது வேறுபாடு.
ஓ, அது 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 குழந்தை தானே.
ஓமோ
நான் அமிஷ சொல்லுவேன். அந்த முதல் வந்து
ஓ அமிஸ்ட
அமீஸ் வந்து
வாசிச்சவர்
விளங்கவே இல்லை வாணிமோகன் எனக்கு.
ஆ
எது?
அவ இப்பதானே அமிஸ் வந்தவர் போல என்ன கிட்டடியில இதுல சேர்ந்தவரோ.
இல்ல, அமிஷ் வந்து சின்னன்ல இருந்ததை விட இப்ப நல்ல முதல் வந்து பார்த்து கேட்டதுல இருந்து இப்ப நல்ல முன்னேற்றமா இருக்கிறார்.
ஆமா ஆமா ஆமா.
ம்.
அமீஸ் வந்து எங்கேயும் கண்டாலும் இந்த நிகழ்ச்சிகள்ல தமிழ்லாம் மணியன்றி எப்படி என்று வாசிப்பார் முறையரும்பு என்று கேட்பார்.
ஆ,
அப்போ
நான் நினைக்கிறேன் இப்பதான் கூட எழுத்துக்கள் படிக்கிறார் போல இருக்கு வாணிமோகன்.
ஆ.
நீங்கள் இப்போ யாரை சொல்கிறீங்க? இவர் அமீஸை சொல்கிறார், நீங்கள் அமிர்தனை சொல்கிறீங்க.
அமிஸ் அமிஸ் அமிச.
இல்லை, அமீஸ் எழுத்து படிக்க இல்லை, அவருடைய வாசிக்கிறார். அமிர்தன் தான் இப்பொழுது தாயிடமிருந்து கற்றுக்கொள்கின்றார்.
ஓ ஆ சரியா.
ஓ, அதுதான் அவர் தான் இப்ப அவருக்கு 3-4 வயசு தான் என்ன?
அமீஸ் வந்து இளையவர். அமீஸ் பெரிய ஆள், அவர் இளையவர். அவர் அழகா தமிழும் வாசிப்பார், அழகா எழுதுவார்.
அவர் வந்து 4 வயசு இல்ல இப்ப?
ஓ
அமிர்தனுக்கு 4 வயது அண்ணாண்டி சொன்னார்.
ஓ ஓ, நல்ல அவரை பார்த்தீங்களா இப்ப இப்ப நல்ல ஒரு பக்குவப்பட்ட மாதிரி பொடிய மாதிரி இருக்காரு அவரு.
அவர் பெருசு மற்றவர்.
நல்ல
அவர் பெரிய ஆள் தானே.
பக்குவம், அவருக்கு பக்குவம் வந்துட்டு.
ஓ, நீங்கள் வெள்ளிக்கிழமையும் வரையில அந்த பக்குவத்தை வெள்ளிக்கிழமையும் பார்த்துருக்கோம். நீங்கள் வார இல்லை பொழிச்சிடுவீங்க என்ன இரவில்?
ஓ, இனி வேற
ஆ,
இனி இனி வேற.
சிவாஜி கணேசன் வந்தது இந்த பக்கம் இல்லை நீங்கள். ம், சரி,
அதான். ம். மாமி நாங்களும் பங்கு பெற்றுவோம்.
அந்த மாதிரி போயிட்டுது. இப்போ நல்லா போகிறது, நிறைய பேரும் வெள்ளிக்கிழமை இல்லை.
வாராங்களா?
ஓ, அந்த மாதிரி செய்கிறோம் நாங்கள். சூப்பராக போவோம், எல்லா பெரியவரும் வருவார்கள்.
ம், பார்ப்போம்.
ம்,
நாங்களும் வாரம் கலக்குவோம். ம். செல்விர நிகழ்ச்சியெல்லாம் இப்ப இல்லையா? அந்த பேரு இடம் எல்லாம் போன கிழமையும் சொல்ல இல்லையா?
எது?
செல்வி வருவா, நம்மட செல்வி, செல்வி நித்யானந்தா.
அவ இனி வேலைக்கு போறது அப்படியா இருக்குமே.
இல்ல, அவ வந்து சொல்லுவா, போன கிழமை நடக்கல அந்த இடம் இடம்.
அதக்கா அதை நடக்கல இன்றைக்கு இருக்குமா தெரியல. கேட்போம் ஜானன் சார் நிகழ்ச்சி
அவ லீவில நின்றால் செய்வா போல, இல்லாட்டி.
ஆஹ்,
வணக்கம் வாணி, தொடங்குவோமோ?
ஓ
நீங்கள் ரெடியா?
வணக்கம் வணக்கம்.
ஓ எனக்கு தெரியல இன்னும், நான் தொடங்குவோம் பாப்போம்.
ஓ,
நீங்களும் வரையில நாங்களும் மூவர் தான் நிற்கிறோம். மற்றாக்களும் உறவுகள் இணைந்து கொள்ளலாம். இது ஜூமில் ஓடோடு வந்து உட்காருங்க. இன்றைக்கு மட்டும் வாரக்கிழமையிலிருந்து வெல்வையார் பக்கமாக ஜானன் அவர்கள் இணைந்து கொள்வார்கள்.
ஓ, வாரக்கிழமை தான் அசோசியேட்டில் செய்வேன் வாணி, பாப்போம்.
எழுத வேணுமே என்ன எல்லாம்.
பியாக்காவுக்கு இப்ப சுகமா இருக்குதா?
ஓமம் இருக்கு.